நம்ம கௌதம் வந்துட்டு ஆரம்பத்துல பயங்கர கோவப்பட்டது மட்டும் இல்லாம, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொத்த குடுக்குறேன், குடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான் அப்படின்ற மாரி சொல்லி நம்ம இலக்கியா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொத்து குடுக்காதத பத்தியெல்லாம் எனக்கு கவலையே இல்ல இலக்கியா. நான் ஒரு வேள அவன் சொத்த குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா நானும் கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டு வந்து ஒத்துக்கிட்டேன்னு வையேன். கடைசியில நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான மனுஷனா இருந்திருப்பேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறுமையா இருந்தேன். கார்த்திக் வந்ததுக்கு அப்புறமா எது வேணாலும் யோசிச்சுக்கலாம் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தேன். அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான், நம்ம இலக்கியா வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லி, ஒரு வேள வந்து பார்த்தீங்கன்னா கடத்தப்பட்டிருந்தா நீங்க என்ன சொல்றீங்க? அப்படின்னு கேட்டு தான், கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்க வந்து காப்பாத்துறதுக்காக நம்ம கௌதம் மாஸ் காட்ட போறாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி வாயால, அதாவது யார் அனுப்பிச்சது, என்ன ஏது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டீட்டெயில்டா தெரிஞ்சு போச்சு. நம்ம கார்த்திக்கோட மொபைல் ஃபோன அன்லாக் பண்ணதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுடிங்கள ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடி வாயாலேயே அஞ்சலி தான் இது எல்லாத்துக்குமே காரணம் சார், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த ரவுடி இருந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லப் போறான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இலக்கியா அதாவது நம்ம ஜானகி இருந்துட்டு ரொம்பவே வருத்தத்தோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கா கார்த்திக் வருவாரு வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஓடா தேஞ்சு போனது தான் மிச்சம். நம்ம ஜானகிக்கு அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட ஃபோன்ல இருந்து மெசேஜ வந்து பார்த்தீங்கன்னா தட்டி விட்டுட்டாங்க. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே டவுட் வராது அப்படின்றதுக்காக, நான் ஒரு அர்ஜென்ட் வேலையா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹைதராபாத் வந்து கிளம்பிட்டேன் அப்படின்ற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மெசேஜ பார்க்கும்போது நம்ம இலக்கியாவுக்கு ஆரம்பத்தில தோணல. அதே மாதிரி நம்ம கௌதமுக்கும் தோணல. இப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சைலன்ட்டா இருந்துட்டு இருந்தாங்க. ஜானகிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போதும், இந்த மாதிரி தான் மெசேஜ் வந்திருக்குமா, எனக்கும் ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, கண்டிப்பா இந்த ஒரு வேலைய முடிக்காம கார்த்திக் போயிருக்க மாட்டான். நடுவுல ஏதோ ஒண்ணு ஆயிருக்கு அப்படின்னு உடனே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் கௌதம் கிட்ட சொல்றாங்க. ஒருவேளை கடத்தப்பட்டிருந்தா என்ன சொல்றீங்க? அப்படின்னு கேட்கும்போது, அப்ப எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஏங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து பத்திரத்தை யாரோ மாத்துனாங்கன்னு சொல்லிட்டு கார்த்திக் சொன்னார்ல. இப்போ அத அந்த சொத்து பத்திரத்த வந்து பார்த்தீங்கன்னா மாத்துனா அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக, இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் கார்த்திக்க கடத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. உடனே அந்த டெக்ஸ்ட் மெசேஜ அதாவது நம்ம இலக்கியாவுக்கு வந்த அந்த மெசேஜ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அத பார்த்ததுக்கு அப்புறமா இது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பண்ற மாரியே இல்லையே. இது வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வந்து படிக்காத ஒரு முட்டாள் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பண்ண மாரியே இருக்கே அப்படின்றத கண்டுபிடிச்சுட்டாங்க. அடுத்ததா தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக்க தேடி போறது மட்டும் இல்லாம, அங்க போயிட்டு அந்த ரவுடிங்கள அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி, என் தம்பிய வாடா கடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பந்தாட ஆரம்பிச்சுறாங்க. ஆரம்பத்துல இருந்தே என் அண்ணன் என்ன காப்பாத்துறதுக்காக வருவாங்க. நீங்க யார் சொல்லி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கீங்களோ, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கண்டுபிடிப்பாங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இப்போ நம்ம கார்த்திக் கான்ஃபிடென்ட்டோட இருக்காரு. தன்னோட அண்ணன் வந்து காப்பாத்திருவாருன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அதாவது அந்த ஒரு எதிர்பார்ப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து ஃபுல்ஃபில் பண்றது மட்டும் இல்லாம, அந்த ரவுடிய அடி அடின்னு அடிச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி தான் இதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வச்சுர்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்திலயாச்சு அஞ்சலி சிக்குனா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.